இதுதான் நல்லூருடைய மேற்கு வாசல் கோபுரம்.
ஒரு ஆலயத்திலே மிக முக்கியமான காவல் தெய்வமாக இருப்பவர் பைரவமூர்த்தி.
ஆனால் இந்த கொடியேற்றத்துக்கு முதல் நாள் வைரவர் உற்சவம் என்றது உற்சவம் ஒன்று இடம்பெறும்.
காவல் தெய்வமாகிய வைரவ பெருமான் கண் விழித்து காவல் செய்யுமாறு.
இந்த வைரவர் கட்டொன்ற ஒரு நிகழ்ச்சி இடம்பெறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் நல்லூரில் நிற்கிறோம். என்ன காரணத்துக்கு இந்த நல்லூருக்கு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மகோற்சவம் ஆரம்பமாக போகுது. அப்போ அந்த மகோற்சவமானது ஆரம்பமாகும் அப்படின்னா கொடியேற்றத்தோட. கொடியேற்றம் இப்போ நாளைக்கு, அதாவது ஏழாம் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி தான் இந்த கொடியேற்றம். ஆனால் இந்த கொடியேற்றத்துக்கு முதல் நாள் வைரவர் உற்சவம் என்றது உற்சவம் ஒன்று இடம்பெறும். அதாவது வெளி வீதியில் வைரவர் உலாவார ஒரு நிகழ்ச்சி ஒன்று இடம்பெறும் அந்த உற்சவம். அதோட இன்றைக்கு காலையில் ஒரு பதிவு ஒன்று உங்களுக்கு நான் பதிவு செய்திருப்பேன். இந்த கொடிச்சியில கொண்டு வர வேண்டும். அதாவது கொடிச்சியில செய்து நாளைக்கு பத்து மணி அளவோட கொடியேற்றப்படும். அந்த கொடிச்சியில கொண்டு வர காணொலியானது நான் காலையில் பதிவு செய்தேன். அந்த காணொலி பார்க்காத யாராவது இருந்தால் அந்த காணொலியை நீங்கள் Raju view YouTube சேனலில் பார்வையிடலாம். அப்போ நாளைக்கு நடக்க போகிற இந்த கொடியேற்றத்துக்கு முதல் நாள் நடக்கிற இந்த வைரவர் உற்சவம் எப்படியெல்லாம் இருக்கும், இன்றைக்கு என்ன மாதிரி நடக்க போகுது, என்னென்ன விடயங்கள் இருக்குது, அந்த வைரவர் உற்சவம் இடம்பெறக்க நாலு திசைகளிலும் என்னென்ன மாதிரி அந்த வைரவரை வர வைக்க போகிறாங்க, மக்கள் கூட்டம் பக்தர்கள் எல்லாருமே எப்படி இன்றைக்கு இன்றைய நாள் இருக்க போகிறாங்கன்றதை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். அதோட இன்னொரு விஷயம், இந்த நல்லூருடைய அனைத்து திருவிழாக்களும் என்னுடைய Raju view சேனலில் நீங்கள் புலம்பெயர் நாட்டில் இருக்கிறவங்க வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நல்லூருண்ட வெளிப்பகுதி இப்போ எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்ட போகிறாங்க. இப்போ நாங்கள் போகிறது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மேற்கு வாசல் பகுதியால் தான் உள்ளே போகிறோம். நான் மேற்கு வாசல் கோபுரத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நல்லூருடைய மேற்கு வாசல் கோபுரம். அதோட பாருங்க நாலு திசைகளிலும் உள்ள அனைத்து வீதிகளும் மூடப்பட்டிருக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா Nallur திருவிழா தொடங்கினாலே நாலு திசைகளில் உள்ள வீதிகள் மூடப்படும். ஏண்டா பக்தர்களின் கூட்டம் அதிகரிப்பினால். பாருங்க உள்ள போக போகிறோம், என்ன மாதிரி விடயங்கள் உள்ளே இருக்கின்றதை பார்ப்போம். அதோட சரியாக எத்தனை மணிக்கு இந்த வைரவர் உற்சவம் இடம்பெற போகுதுன்ற உண்மையாக எனக்கு தெரியாது. சாமி வார நேரத்தை நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். இப்போ நாங்கள் மேற்குப்புற வாசல் வழியாக உள்ளே போகிறோம். உள்ள அதோட இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த மணல் பிரச்சனை ஒன்று இப்போ நடந்தது. நல்லூரில் மணல் கொண்டு வந்து கொட்டுறதுல ஒரு பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனை இன்றைக்கு மணலும் கொண்டு வந்து கொட்டப்பட்டிருக்கா, இந்த விஷயத்தையும் பார்ப்போம். வாங்க காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேற்கு புற வாசலில் பாருங்கள், இப்போ புதிதாக ஒவ்வொரு வருடமும் இல்லாத மாதிரி இந்த வருடம் புதுசாக ஒரு பந்தல் ஒன்று அமைக்கப்பட்டு.
இருக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா உலக காலம் நான் நினைக்கிறேன் கூடுதலாக தெற்கு புறவாசல், வடக்கு புறவாசல், கிழக்கு புற வாசலில் எல்லாத்துலேயுமே இந்த பந்தல் இருந்தது. ஆனால் இந்த மேற்கு புற வாசலில் இப்போ இந்த பந்தலானது புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிறதையும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். பந்தல் வேலைப்பாடுகளும் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நாங்கள் உள்ளே போகிறோம் கோயிலுக்குள்ள. உங்களுக்கு மேற்கு புற வாசலை நான் உங்களுக்கு வடிவாக காண்பிச்சிருப்பேன் பாருங்க. அதோட இந்த கோபுரத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நல்லூருடைய கோபுரத்தின் அழகை பாருங்க, அவ்வளவு கம்பீரமா இருக்கு. Nallur வெளி வீதி எல்லாருக்குமே தெரியும். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பகுதியிலையும் மக்கள் என்ன செய்வாங்க, இந்த பூஜைகள் இடம்பெருந்து உலா வரும் போது ஆறு மணி ஆறகால் மணி அளவில் தான் இது வைரவர் உற்சவம் இடம்பெறும். இப்போ அந்த வைரவர் கட்டொன்ற நிகழ்ச்சி இடம்பெறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. முன்னுக்கு குருக்கள் எல்லாமே வாராங்க. மேள தாளங்களோட குருக்கள் வாரதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. மஞ்சள் நிற ஆடைகள், அதாவது வேஷ்டி அணிஞ்சு குருக்கள் வாரார். அது அந்த இந்த வைரவர் கட்டன்னு சொல்லுவாங்க. அதாவது மகோற்சவம் இடம்பெறதுக்கு முதல் அந்த களிப்பொண்டு செய்வாங்க, அதைத்தான் செய்கிறாங்க பாருங்க. முன்னுக்கு இப்போ நாங்கள் வடக்கு வாசல் கோபுரத்தை தாண்டி அந்த அவங்க போகிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நாங்கள் இறுதியாக நாங்கள் நல்லூருடைய ராஜகோபுரத்துக்கு முன்பாக வந்துட்டோம் பாருங்க. வைரவர் கட்டன்றது இப்போ அது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்போ சுற்றி, அதாவது கோயில் வெளி வீதியை சுற்றி அந்த கழிப்பெல்லாம் செய்து இப்போ அதாவது கோபுரத்தின் முன் வாசலில் அந்த வேலைப்பாடுகள் இடம்பெறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ பேர் நிற்கிறான்றது உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இது வெளி வீதி, நல்லூருடைய முன் கோபுர பகுதி.
அனைவருக்கும் வணக்கம். சரித்திர பிரசித்தி பெற்ற Nallur கந்தசுவாமி கோயில் மகோற்சவம் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்றைய தினம் காவல் தெய்வமாகிய வைரவ பெருமானுக்கு சாந்தி செய்யப்பட்டு வீதிகள் புனிதப்படுத்தப்பட்டு எட்டு திசைகளிலும் இருக்கின்ற எட்டு திசை பாலகரை காவல் செய்யுமாறு வேண்டி கிரியைகள் நடைபெற்று இப்பொழுது வைரவ பெருமானுக்கு விசேட பூசை வழிபாடுகள், கார பலகாரங்கள் அனைத்தும் படைக்கப்பட்டு இன்னும் சில நிமிட நேரத்திலே வைரவ பெருமான் வெளிவீதி வலம் வருவார். இருபத்தி ஐந்து நாட்களும் நடக்கப் போகின்ற திருவிழாவுக்கு எந்த திசைகளாலும் இடையூறு வராமல் இருப்பதற்கு காவல் தெய்வமாகிய வைரவ பெருமான் கண் விழித்து காவல் செய்யுமாறு வேண்டுதல் செய்கின்ற வழிபாடுதான் இந்த வைரவர் வழிபாடு. இந்த வைரவர் வழிபாட்டோடு நாளைய தினம் Nallur கந்த பெருமானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விசுவ வருடத்துக்குரிய மகோற்சவம் கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகின்றது. தீர்த்த திருவிழா நடைபெற்று பூங்காவனம் நடைபெற்று வைரவர் உற்சவத்தோடு இந்த வைபவம் நிறைவுறும். எனவே வைரவர் உற்சவத்தோடு தொடங்கி வைரவர் உற்சவத்தோடு நன்றி தெரிவித்து வைரவ பெருமானுக்கு நிறைவு செய்வதோடு மகோற்சவம் நிறைவு வருவது வழக்கம். எனவே இப்பொழுது அங்கே உள்ளே வைரவ பெருமானுக்குரிய விசேட பூசை ஆரம்பமாகிறது.
இப்போ வெளியில மணல் இல்லாமல் இருந்தது, மணல்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு இருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியாக இப்போ நேரம் பாருங்க தெரியும், கோபுரத்தில் முருகா அஞ்சு மணி ஐம்பது நிமிடங்கள் ஆகின்றது. நான் நினைக்கிறேன் சரி ஆறு மணிக்கு சாமி வெளியில் வரும். இப்போ உள்ளுக்குள்ள பூசைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அலங்காரா நல்லூரா பக்தர்கள் எல்லாருமே வந்து பக்தி பூர்வமாக தேங்காய்கள் உடைப்பதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் நான் நினைக்கிறேன் இன்றைய தினம் நாளைய தினம்தான் கொடியேற்றம். அப்போ இன்றைய தினம் அந்த வைரவர் உற்சவம் இடம்பெறுது, அதாவது வைரவர் சாந்தின்னு சொல்லுவாங்க. இந்த மகோற்சவ திருவிழா இடம்பெறதுக்கு முதல் எட்டு திசைகளெல்லாம் இந்த வைரவர் சாந்தி செய்கிறது. அதாவது எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக அந்த வைரவர் சாந்தி செய்வாங்க. அந்த உற்சவத்துக்கு ஒரு கணிசமான பக்தர்களை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஒன்பது அன்று திருவிழாக்கள் நாட்கள் கூடும்போது பக்தர்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கும். பாருங்க, அழிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு அந்த எரிக்கிறவங்க அது என்ன சொல்ல தெரியல பாருங்க, அதை கொண்டு வரதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வரலாற்று சிறப்புமிக்க Nallur முருகப்பெருமானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உற்சவம் நாளை காலை அதிகாலை ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கு முன்னேற்பாடாக இன்றைய தினம் ஆலயத்திலே இருக்கின்ற காவல் தெய்வமான பைரவருக்கான சில வழிபாடுகளும் கிரியைகளும் இப்பொழுது ஆலயத்தினுள்ளே நடைபெற்ற வண்ணம் இருக்கின்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். ஏனெனில் இந்த பைரவருடைய வழிபாடு மிக முக்கியமானது. ஒரு ஆலயத்திலே மிக முக்கியமான காவல் தெய்வமாக இருப்பவர் பைரவமூர்த்தி. அந்த பைரவமூர்த்தி உக்கிரம் கொண்டவர். அவர் அங்கு வரும் சிறுவர்கள், குழந்தைகள், இளைய கன்னி பெண்கள் என்பவர்களுக்கு நோய் நொடிகளை கொடுத்து துன்பங்களை கொடுத்து விடுவார் என்ற அச்சம் பரம்பரை காலாதி காலமாக இருந்து வருகின்ற ஒரு செயற்பாடாகும். அந்த செயற்பாடுகளில் இருந்து அந்த அவர்களை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு நாளைய தினம் கொடியேற்றத்துக்கு முன்பாக இன்றைய தினம் மாலை வேளையிலே அவரை கட்டுக்குள் வைத்திருப்பதற்காக சில மந்திரங்களை எல்லாம் உச்சரித்து அவருக்கு வேண்டிய அவிர்ப்பாகங்களை கொடுத்து அவரை கட்டுக்குள் வைத்து விடுவார்கள். திருவிழா முடிந்ததும் மறுநாள் மட்டும் இவரை அந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விடுவார்கள். எனவே இந்த வைரவமூர்த்தி சிவபெருமானுடைய ஒரு அம்சமாகும் என்று சொல்லுகின்றார்கள். இவர் காலத்தை வழிநடத்துபவர்கள், காலனை வழிநடத்துபவர்கள். அதாவது இம் ஒருவருடைய காலத்தை, அதாவது அவருடைய இறுதி காலத்தை தீர்மானிக்கின்ற யமதூதுவர்களுக்கு கூட அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சக்தி இந்த வைரவருக்குத்தான் உண்டு. எனவே அவர் ஆடை அணிகளின்றி உலகத்தில் வானவெளியில் நடந்து திரிபவர். அவருடைய நாக்கு, கண் என்பவை சிவந்த நிறமுடையது. அவருடைய வாகனமாக காணப்படுவது நாய் வாகனமாகும். அவர் எங்கும் அலைந்து திரிபவர். ஆடை அணி ஆடைகள் கிடையாது அவருக்கு. அவருக்கு மிகவும் பிடித்தமான உணவு வடையாகும். இந்த வடை மாலையை அவர் விரும்பி ஏற்றுக்கொள்பவர். எனவே நள்ளிரவிலே தான் இந்த வைரவர் வழிபாடு மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. யோகிகள், கா ஞானிகள், சிஸ்டர்கள் என்பவர்கள் எல்லாம் நள்ளிரவிலே அவர்கள் வைரவரை வழிபட்டு அங்கே தங்களுடைய பேறுகளை பெற்றுக்கொள்வது ஒரு முக்கியமான சிறப்பாகும் என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். எனவே இன்னும் பல செய்திகளும் நாங்கள் தர இருக்கின்றோம். இப்பொழுது ஆலயத்தின் உள்ளிருந்து வைரவமூர்த்தி கா மூர்த்தி இப்பொழுது புறப்பட இருக்கின்றார் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சரியாக ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் ஆகுது. வைரவர் வெளியில வாரது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இன்றைக்கு குருக்கள் எல்லாருமே மஞ்சள் வேஷ்டி அணிந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, மேளதாளங்களோட வைரவர் இப்ப வெளியில வாரார்.
பாருங்க, நேரம் ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் ஆகின்றது. வைரவர் வெளியில வந்துட்டார். மஞ்சள் குடை அணிந்து மஞ்சள் அலங்காரங்களோட ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிடம் ஆகின்றது. வைரவரானவர் வளமையாக சாமி சுத்தக வலக்கை புறம்தான் சுத்தமான வைரவரானவர் எங்களோட இடக்கை பக்கம் இருக்கிற தேர் இருக்கிற இடத்தையும் வலம் வந்து இப்போ வளமையாக சாமி சுத்துற எங்களுடைய முன் வாசலுக்கு, ராஜகோபுரத்து முன் வாசலுக்கு வந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ பக்தர்கள் கூட்டமும் மெது மெதுவாக அதிகரித்து கொண்டிருக்கிறாங்க. முதல் நாள், அதாவது கொடியேற்றத்துக்கு முதல் நாள் நடக்கிற இந்த வைரவர் உற்சவத்தை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்குறோம். பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் கூட்டம் இருக்கிறாங்க. அதோட வைரவருடைய அழகையும் பாருங்க. தற்போது மெது மெதுவாக வைரவரானவர் எங்களுடைய நல்லூரானின் முன் வாசலை நோக்கி நகர்வதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அழகை பாருங்க, முன்னுக்கு கோபுரம், அதோட வைரவர் போற இந்த அழகை பாருங்க எப்படி இருக்குன்னு. ராஜகோபுரமும் வைரவற்ற அழகும் எப்படி இருக்கு பாருங்க. வைரவரானவர் இப்ப தெற்கு வாசலை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். வைரவரை கிட்ட காட்டுறன்னு பாருங்க, அலங்காரம், அவருடைய அழகை பாருங்க. தெற்கு புற வாசலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வரவேற்புக்காக கும்பம் வச்சுக்கிறதையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பக்தர்கள் எல்லாருக்குமே கவ கடலை அவள் என்பவற்றை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் கணிசமான பக்தர்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறாங்க. பைரவரை பாருங்க, நிற்கிறது கோயிலுடைய தெற்கு புற வாசல் கோபுரம். தெற்கு புற வாசல் கோபுரத்தை அண்மித்தவாறு வைரவர் போய் கொண்டிருக்கிறார். தெற்கு புற வாசலுக்கு வந்த பிறகு அதிகமான இந்த மேள சத்தங்களோடு வைரவரை கொண்டு போகிறாங்க. தெற்கு புறத்தில் இருக்கிற இந்த பந்தல பாருங்க, இந்த முறை ஒரு வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நான் சொன்ன மாதிரி இந்த தெற்கு புற வாசலில் எங்களை வைரவரை வரவேற்பதற்காக கும்பங்கள் எல்லாம் வச்சு தீபங்கள் காட்டி வழிபடுறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தெற்குப்புற வாசலில் அதிகமாக கொஞ்சம் நிறுத்தப்படுவதற்கான காரணம் என்ன, அந்த தெற்குப்புற வாசல் பார்த்தபடி தான் எங்களுடைய ஆறுமுக சாமி இருப்பார். அப்போ அந்த தெற்குப்புற வாசலில் கொஞ்சம் அதிகமான நேரம் சாமியை நிப்பாட்டி வைப்பாங்க. வழமையாக எல்லா திருவிழாக்கள்லையும் நிப்பாட்டி வைப்பாங்க. ஆனால் ஏனைய திருவிழா காலங்களில் எங்களுடைய பிரசன்னா குருக்கள் அந்த ஒரு பாடல் வரிகள், அந்த பாடல்களையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மெது மெதுவாக மேற்கு புற வாசலுக்கு வைரவர் வாரதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மேற்கு புற வாசல்களையும் சுவாமியை வரவழைப்பதற்கான கும்பங்கள் வச்சு ஏற்பாடுகள் செய்திருக்கிறதையும் மற்றது தீபங்கள் வச்சிருக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தற்பொழுது வைரவ சுவாமியானவர் மேற்கு புற வாசல்ல அண்மித்து கொண்டிருக்கின்றார். அதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். தெற்கு புற கோபுரத்தையும் எங்களுடைய வைரவர் சாமியையும் பாருங்க. மற்றது பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா தாங்க வச்ச கும்ப தண்ணியையும் அதில் ஊற்றி தேங்காய் உடைக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இனி பக்தர்கள் எல்லாருக்குமே பிரசாதத்தை, அதாவது அந்த கடலைகளை கொடுப்பதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மேற்குப்புற வாசல்ல சுவாமியை நிப்பாட்டி வச்சு தீபங்கள் காட்டுறாங்க பாருங்க. தற்பொழுது மேற்குப்புற வாசலை கடந்து வடக்கு வாசலை நோக்கி வைரவ சுவாமி போறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, வடை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. மாதிரி இங்கேயும் தீபங்கள் காட்டி எங்களோட வைரவ சுவாமியை பக்தர்கள் எல்லாருமே வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. வடக்கு புற வாசல் கோபுரத்தை பாருங்க. இப்பொழுது வைரவர் சுவாமியானவர் வடக்கு புற வாசலை நோக்கி அருகாமை வந்து கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வைரவரை பாருங்க, அருகாமை காட்டுறேன் பாருங்க.
இப்போது வடக்கு புற வாசல்ல சுவாமியை நிறுத்தி வைக்கப்பட்டு பிரார்த்தனைகள் இடம்பெறதை எங்களால் அவதானியக்கூடிய மாதிரி இருக்கும். தற்போது வைரவர் சுவாமியானவர் கிழக்கு வாசல், அதாவது எங்களுடைய ராஜகோபுரத்துக்கு முன்பாக வந்து கொண்டிருப்பதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இறுதியாக இப்போ சரியாக நேரம் ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களாகின்றது. எங்களுடைய வைரவர் சாமியானவர் வீதி உலா வந்து ராஜகோபுரத்துக்கு முன்பாக வந்து இப்போது உலாவை முடித்து கொண்டு உட்புறம் செல்வது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட உண்மையான விடயம் என்னென்னா, நாளைக்கு இருபத்தொன்பதாம் தேதி எங்களுடைய நல்லூரான் பத்து மணி அளவில் கொடியேற்ற பூசைகள் இடம்பெற்று கொடியேற்றம் இடம்பெறுவதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்கு முன்பாக இடம்பெறுகின்ற இந்த வைரவர் உற்சவமானது மிக சிறப்பாகவும் மிக வெகு விமர்சையாகவும் பக்தர்கள் சூழ இடம்பெற்றதை தான் இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு பதிவு செய்திருப்பேன். அவ்வளோ அழகாக இந்த காணொலியானது வைரவர் உற்சவத்தை நீண்ட ஒரு காணொலியாக பதிவு செய்திருப்பேன். கண்டிப்பாக காணொலியை முழுமையாக பாருங்கள். அதோட Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.